திறன் கல்வி காணொளி. காணொளி வழியாக கல்வி கற்போம். காகிதம் கரும்பலகை கடந்து திறன் வகுப்பு தேடுகிறது தமிழ்.
படித்தால் பணம். தமிழ் திறனறி தேர்வு. ஒரு பாடத்தை இரண்டே நிமிடத்தில் இனிதே படிக்க திறன் கல்வி காணொளிகள். உறுப்பினர் சேர், சப்ஸ்கிரைப் செய். இயல்1பாடம்4 புயலிலே ஒரு தோணி. புயலின் சீற்றத்தையும் கப்பலின் தத்தளிப்பையும் கண்முன்னே நிறுத்தும் நெடுங்கதை எது? எழுதியவர் யார்? புயலில் ஒரு தோணி ப. சிங்காரம். புயலிலே ஒரு தோணி கதை வடிவம் எது? புதினம், நெடுங்கதை. புயலிலே ஒரு தோணி கதை நாயகன் யார்? பாண்டியன். புலம்பெயர்ந்த தமிழர்களின் முதல் புதினம் எது? புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி கதைக்களம் எது? சூழல் எது? கதைக்களம் மலேசியா இந்தோனேசியா கடற்பகுதி, தெற்காசிய போர்ச்சூழல். புயலிலே ஒரு தோணி புதினத்தில் எந்த அத்தியாயம் பாடமாக வைக்கப்பட்டுள்ளது? கடற்கூத்து. ப. சிங்காரம் பற்றிய குறிப்புகள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியைச் சேர்ந்தவர். இந்தோனேசியாவில் வேலை பார்த்தவர். தினத்தந்தி நாளிதழின் பணி. 7.5 லட்சம் பணத்தை மாணவர்களுக்காக வழங்கியவர். சொற்பொருள் தருக. தொங்கான் கப்பல், கப்பித்தான் தலைமை மாலுமி கேப்டன், சிற்பம் கட்டு, பவ்வம் கடல், பறவை மீன் பறக்குமீன், அவுலியா மீன் கடற்பசு, பிளவான் இந்தோனேசியாவில் உள்ள இடம். வாழையும் கமுகும் தாழ்குலைத் தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? காதை எது? பாடல் எது? உள்ள ஊரின் பெயர் என்ன? நூல் சிலப்பதிகாரம். காதை காடுகாண் காதை. ஊர் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை. இரண்டே நிமிடத்தில் இனிதே ஒரு பாடம் முடிந்தது. இயல்1பாடம்4. ஒருமுறை படி, பலமுறை காணொளி கேள். திறன் என்ற பெயரில் நிறைய காணொளிகளும் தமிழ் திறனறி தேர்வு என்ற பெயரில் நிறைய காணொளிகளும் இருப்பதால் சப்ஸ்கிரைப் செய்வதால் பின்தொடர்வது எளிது. வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்து.